முத்து ரொம்ப போராடி ட்ரை பண்ணார். ஆனால் அவருடைய மச்சானை வந்து அவரால் காப்பாற்ற முடியல. அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால வந்து என்னாச்சுன்னா வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து மீனா வந்து கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டில் உள்ளவங்கலாம் அவங்களாம் மீனா வந்து வெளியே வீட்டை விட்டு வெளியே போய் அனுப்ப முடியாது, அதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து சத்யாவை பழி வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கோவிச்சிட்டு அதாவது அவங்க அம்மா அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நீ எதுக்கு வந்தம்மா வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்த அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமாட்டு நீ அவ்வளோலாம் வீட்டை விட்டு வெளியே வெளியே அனுப்புன்னு பார்த்தேன், நீயே வெளியே வந்து வெளியே வந்துட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு நீ வீட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தது தப்பு, இந்த மாதிரி வந்து என்னுடைய மருமகளும் அப்படி தான் என்ன பண்ணிட்டான்னா வந்து என் ப பையனை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னையே வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து அனுப்பிச்சுட்டா. ஒன்று வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்க்குறதா இருந்தால் உங்கள் மருமக மீனா மட்டும் தான் பார்ப்பா, மீனா மட்டும் தான் நல்லவா, மற்ற ரெண்டு மருமகளையும் வந்து நம்ப முடியாது. ஸோ வந்து உன்னை வந்து கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அந்த அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொஞ்சம் யோசிச்சு வந்து மனம் மாறுதாங்க. மனம் மாறினதுக்கு அப்புறமாட்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வீட்டுக்கு வர ட்ரை பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரோஹிணி ரொம்ப குஷியில் இருக்காங்க. ஏன்னா வந்து அதாவது முத்துவை வந்து பழி வாங்கிட்டாங்க. முத்து முத்துவோடைய மச்சானை அதாவது சத்யா வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அவங்க அத்தையும் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இனிமேல் அவங்க ராஜாங்கம் தான், ஸோ அவங்க நினைக்க தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் அவங்க மேலே நிறைய வந்து அந்த குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவங்க பையன் இருக்கிறது அந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் மறைக்க வேண்டி தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்து ஃபாரின்லேருந்து காசு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது நிறைய வந்து எல்லாமே பொய், அதனால தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து மறைக்க வேண்டி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து முத்து மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு பக்கம் திருப்பி விட்டு அவங்கள வந்து ஒரு நிறைய துன்பத்துக்கு வந்து உள்ளாக்குறாங்க. ஸோ இதுலேருந்து அவங்க தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் திரும்ப வந்து எதிர்பாராத விதமாக இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சத் உங்கள் உள்ளே வர போகிறாங்க. விஜயா விஜயா வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க வந்து பார்த்து ஷாக் ஆவாங்க. ஷாக் ஆனதுக்கு பிறகு எப்படி நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்ச அத்தை வந்து எப்படி வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து முத்து வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனை நடந்திருக்குது. ஸோ வந்து நம்முடைய மொபைல் வந்து யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து இன்வெஸ்டிகேஷன் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு கண்டிப்பாக தெரிய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிட்டி தான் வந்து ஒரு பக்கம் வந்து அந்த வீடியோ வந்து லீக் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து உள் மனசு தோணிட்டே இருக்குது. அது இல்லாமல் வந்து இன்றைக்கி சத்யா கூட வந்து ஃபோன் பண்ணி முத்துக்கு சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சத்யா வந்து செல்வம் வீட்டில் இருக்கிறாரு, அவர் எந்த சூழ்நிலையில் இருக்கார் அப்படின்னு தெரியல. ஏன்னா போலீஸ் வேறு என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இதெல்லாம் ரிப்போர்ட்லாம் எழுதிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து அவங்க அம்மா வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து போலீஸ் வேறு ஒரு பக்கம் தேடும். ஸோ இதில் வந்து அவர் வந்து சத்யா என்ன நினைப்பாருன்னா எப்படியாவது போலீஸ்லேருந்து தப்பிக்கணும், இது வந்து எப்படியாவது வந்து உண்மையை வந்து நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க வேண்டி அவங்க ட்ரை பண்ணுவார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரோஹிணி மாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச தப்புகளுக்கு வந்து எதுவுமே ஆதாரம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோஹிணி வந்து நிறைய டைம் வந்து அதாவது சிட்டி வீட்டுக்கு வந்து வந்து சத்யா பார்த்துருக்கிறாரு. ஸோ அதனால் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சொன்னார்னா வந்து கண்டிப்பாக அவங்க மாட்டுவாங்க. ஏன்னா இதில் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா வந்து முத்தும் வந்து க தேடி பிடிச்சிட்டு தான் இருக்கார். ஏன்னா வந்து அவர் அவருக்கே வந்து ஏற்கனவே வந்து உள் மனசு ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா என்னுடைய ஃபோனை வந்து அடிக்கடி வந்து இவங்க வந்து ஆயுத பூஜை அன்றைக்கி வந்து இவங்க தான் வந்து ரோஹிணி தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எதுக்கு வாங்கினாங்க அப்படின்னு அவர் ஏற்கனவே வந்து மனசில் நினச்சிட்டு தான் இருக்கார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ரொம்ப வந்து அதிரடி திருப்பங்கள் நிறைந்ததாக தான் அந்த ஷோ கண்டிப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது முத்துவோடைய மாமியார் மாமியார் அதாவது மீனா மீனாவோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து வீட்டுக்கு வெளியில் நாலு பேத்துக்கு முன்னால் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. நிறைய கேட்காத கேள்விலாம் கேட்டுட்டு அது இல்லாமல் வந்து முத்து சத்யா வேறு வந்து அடிச்சிட்டாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப இன்சல்ட் ஆகி போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு பக்கம் அவங்கள ஒரு பக்கம் சமாதானப்படுத்திட்டு அப்புறம் இந்த வீட்டில் உள்ளவங்களை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படிங்கிற வேண்டி தான் வந்து முத்து வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா வந்து மீனாவை வந்து அப்படியே அப்படியே எப்படியாவது காப்பாற்றி விட்டார். ஏன்னா வந்து அவங்க அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அப்படியே காப்பாற்றி விட்டார். ஆனால் அவங்களுடைய மச்சானை மட்டும் அவரால் காப்பாற்ற முடியல. அவர் அது இருந்தாலும் சொன்னார், என்னுடைய மச்சானை வந்து நீ வந்து இப்போ வந்து ஃபை கேஸ் ஃபைல் பண்ணி கொடுத்துட்டீங்களா, நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அவர் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க மச்சான் வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக முனைப்பாக இருப்பாருன்னு தெரியும். ஏன்னா வந்து அதாவது முத்துவுக்கும் சத்யாவுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து முத்து வந்து அப்பமும் கூட என்ன பண்ணாருன்னா வந்து சத்யா வந்து விட்டு கொடுக்கல. ஆனால் சத்யா தான் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா வந்து சிட்டியோடைய பேரை பே பேச்சை கேட்டுக்கிட்டு முத்து வந்து தப்பாக நினைக்கிறது, முத்து வந்து அதாவது தப்பு தப்பாக பேசுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இது பண்ணிட்டாரு. ஸோ வந்து முத்துவுக்கும் கூட சின்ன பிரச்சனை இருந்திருக்கு. முத்து கூட ஒரு டைம் வந்து கூட அடித்து கைகள்லாம் கையை கூட உடச்சி விட்ருக்காரு சத்யாவோட கையை. ஆனால் இருந்தாலுமே வந்து மச்சான் அப்படிங்கிற ஒரு பாசம் அவருக்கு மனசில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து முத்து வந்து சத்யா கண்டிப்பாக காப்பாற்றுவார். அது இல்லாமல் வந்து ரோகிணி வந்து கண்டிப்பாக மாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவங்க அம்மா வந்து இதில் வந்து ரோகிணி அம்மாவும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து முத்துவோடைய வீட்டுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஒரு திருப்பங்கள் நிறைஞ்சதாக தொடர் காணப்படுது. இன்றைக்கி இந்த ஷோவை பாருங்கள். நான் உங்கள் Venulingam balakrishnan. நன்றி.